எந்த ஒரு விஷயம் நம்ம கௌதமுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கௌதமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் கே தான் தன்னோட அப்பா, அதாவது தன்னை பெத்தவர், தன்னோட அம்மாவை ஏமாற்றிட்டு போனவர் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அதாவது இப்போது நம்ம கௌதமுக்கு தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே சமயம் இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காப்பாற்றணும், இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ் எஸ் கே இவங்க எல்லாருமா சேர்ந்து கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவனை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கை எப்படா புரிய வைக்கிறது, கார்த்திகை எப்படா நம்ம வழி கொண்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமலும் இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பைரவி இருந்துட்டு இப்போது நேராக போய் இந்த அஞ்சலிக்கிட்டையும் கார்த்திக்கிட்டையும் வந்து பேசிட்டு வந்துட்டாங்க. இப்போது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு டோட்டலாக எதிராக இருந்துட்டு இருக்காங்க. அதாவது மொத்த சொத்தையுமே கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதே சமயம் நம்ம ரேவதியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பைரவி கேட்டா, அதாவது இந்த மாதிரி எதுக்காக இவ எங்கே இருக்கணும், இவ இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படி இப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் சரி வராது, கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் சொத்தை நீங்கள் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரையும் கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்பான். அதனால் எனக்கு மனசு கேட்கல, என்னை கொண்டு போய் என் வீட்டில் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமும் இருந்துட்டு நம்ம ரேவதியை கொண்டு போய் அவங்க இப்போது தங்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டில் கொண்டு போய் விடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. அதாவது நம்ம இலக்கியாவும் ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாக இருந்துட்டு இருக்காங்க. அதாவது வெளியே எங்கேயோ போயிட்டு வராங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வீட்டுக்குள்ளே போனது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே நம்ம ரேவதியோட ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. துணி மணி அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களோட திங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காங்க. அதாவது கௌதம் ஏற்கனவே எத்தனையோ முறை நம்ம ரேவதி கிட்டே இருந்தாலும் சரி, இலக்கியா கிட்டே இருந்தாலும் சரி, என் அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்க அப்பா உத்தம, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்காரோ இல்லையோ, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கொஞ்சம் நல்லது பண்ணியிருந்தா கூட கண்டிப்பாக நம்ம ரேவதி எப்போவோ சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த எஸ் எஸ் கே தான் நம்ம கௌதமோட உண்மையான அப்பா அப்படின்றதுனால இந்த இடத்துல எதை பற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் சொல்லாமல் தான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போது உள்ளே வந்த கௌதம் இருந்துட்டு நம்ம ரேவதியோட அந்த பெட்டி, ஒரே ஒரு பெட்டி தான் வச்சுருக்காங்க, அதில் சேர்னாலே கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி அதில் இருக்க துணிமணியெல்லாம் எடுத்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கிடைக்குதா, அதாவது தன்னோட அப்பா சம்மந்தப்பட்ட ஃபோட்டோவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேரோ ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நட்பாசையில் தான் அதை எடுத்து தேடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதம், அதாவது இலக்கியாவுக்கும் ரேவதிக்கும் நல்லாவே தெரியும் கௌதமோட உண்மையான அப்பா யாருன்னு சொல்லிட்டு கௌதமுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போ பொறுமையாக எல்லாருமே வெயிட் பண்ணாங்க இந்த விஷயத்தை பற்றி நம்ம கௌதம் கிட்ட சொல்லாமல். அதுவும் இந்த எஸ்எஸ்கேவோட பர்த்டே ஃபங்க்ஷனில் இந்த எஸ்எஸ்கேவோட முகத்திரையை கிழிக்கிறோம், அதாவது அவர் யார் என்ன ஏது அப்படிங்கிறத சொல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம கௌதம்க்கு உண்மை தெரிய வரதான் போகுது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம கௌதம் அந்த பொட்டியை புரட்டி புரட்டி பார்த்தாரு. ஆனால் அந்த பொட்டிக்குள்ளே ஒன்றும் கிடைக்கல. அதுக்குள்ளே இலக்கியாவும் நம்ம ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா மாசன்ட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து கௌதமை பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சி. கௌதம் இங்கே என்னப்பா பண்ணுற, தனியாக வந்திருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கும்போது கீழே இந்த ரேவதி எஸ்எஸ்கே இவங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பார்த்துடுறாரு. அதாவது கௌதம் மட்டும் இல்லை, நம்ம ரேவதி இலக்கியா இவங்க எல்லாருமே பார்த்துறாங்க. இவங்க அதை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை கௌதம் பார்த்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. அதாவது சரியாக பார்க்கல, அது ஒரு ஃபோட்டோ அப்படின்றது தெரியும். ஆனால் ரேவதி அந்த ஃபோட்டோவை காட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல் பண்ணி அதை காட்ட வைக்கிறாங்க. உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கௌதம்க்கு இப்போ தன்னோட அப்பா யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது இல்லையா? அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படுற ஒரு ஆள் நம்ம கௌதமாக தான் இருக்க முடியும். ஏன்னா சரி ஓகே, இத்தனை நாள் அம்மா பேர் தெரியாமல் இருந்துச்சு, அம்மா யாருன்னு தெரிஞ்சது, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க. இப்போது அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாதான் நம்மளோட இத்தனை வருஷ வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். ஏன்னா நம்ம பிறந்து முப்பது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டோம். இந்த முப்பது வருஷமும் அப்பா அம்மா யார், உண்மையிலே பெற்றவங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்தோம். ஆனால் இப்போ வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தையும் செஞ்சாங்க. இப்போது நம்ம இலக்கியா அப்படியே பயங்கர அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி வந்துட்டு, கௌதம் நான் உண்மை அதாவது நேரம் வரும்போது நானே சொல்கிறப்பா, நீ நினைக்கிற மாதிரி உங்கள் அப்பா வந்து இப்போ என்ன நல்லவன் கிடையாது, அவன் ஒரு கேடு கெட்டவன், என்னை ஏமாற்றிட்டு விட்டுட்டு போயிட்டான் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவை மறைக்காதீங்க, அந்த ஃபோட்டோவை என்கிட்ட கொடுங்க, காட்டுங்க, யார் வந்து பார்த்தீங்கன்னா எம் என்னோடய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ரேவதி வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் எஸ்எஸ்கே தான்ப்பா உன்னோட அப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த கேடு கெட்ட எஸ்கே எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே நம்ம கௌதம் பயங்கரமாக கதறி எழ ஆரம்பிச்சிடறாரு. உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம கௌதமுக்கு உடனே உண்மை தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரேவதி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிடறாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு கௌதம் கிட்ட இப்போது நான் எஸ்எஸ்கேவோட ஃபோட்டோவை காட்டினா என்ன நடக்கும் அப்படின்றத கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இமேஜின் பண்ணி பார்க்குறாங்களாமா, அதுதான் இப்போ காட்டுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு எனக்கு இந்த உயிரே வேணாம், அந்த கேடு கெட்ட எஸ்எஸ்கே தான் என்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தா நான் எப்போவே வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிருப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக கதற மாதிரி ஒரு பக்கம் நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவங்க பண்ண தப்புக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காப்பாற்றுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இலக்கியா கூட இருக்கிறது நல்ல விஷயமா இருந்தாலுமே கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு கோவம் வந்து எஸ்எஸ்கேவை கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடந்துடக்கூடாது. முதல்ல எஸ்எஸ்கேவோட சாம்ராஜ்யத்தை அழிக்கணும். எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அழியணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து அவங்களோட மகன் அப்படின்ற மாதிரி தெரியும் போது எஸ்எஸ்கேவுக்கு வருத்தமாக இருக்கும். எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போய் இந்த மொத்த சொத்தையுமே இழந்து தாக்ஷாயணியை இழந்து நடு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கும்போது தான் நம்ம கௌதம், அதுக்கப்புறம் ரேவதி, இலக்கியா இவங்களோட அருமை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கு புரியும். என்னடா அது எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துக்கு கட்ட காலத்தில் காட்டும்போது இந்த மாதிரி நான் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னோடய பொண்டாட்டியையும் என் புள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சேர்த்து வச்சிரு அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமாக வேண்டிட்டுலாம் இருந்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ என்னடான்னா நம்ம ரேவதியோட மகன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் ரேவதியையும் போட்டு தள்ளுவேன் கௌதமையும் போட்டு தள்ளுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தான். என்ன தான் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா திருந்தறதுக்கு நேரம் வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு இப்போ அடுத்தடுத்த முயற்சிகள் ஏற்பாடு பண்ண போகிறாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரியாமையே இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா விரோதியாக இருந்துட்டு இருக்காங்க. அதாவது தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா எதிரியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ரேவதி ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, கௌதம் இப்போதைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினும் சேர்ந்து கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இப்போ லாக் பண்ணி வச்சுருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தம்பி அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு கொண்டு வா, மீட்டு கொண்டு வந்துட்டேன்னா அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கௌ அதாவது நீ உன்னோட அப்பா யார், அதாவது நீ இத்த இந்த அளவுக்கு ஆளாயிருக்க அப்படின்னா அது நல்லவன் கிடையாது, பட் இருந்தாலும் உன் அப்பா யார் என்ன ஏது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் கௌதம் வந்துட்டு அந்த ஃபோட்டோவை பார்க்காமையே போகிறது. உண்மையிலேயே அந்த ஃபோட்டோவை பார்த்துருந்தாங்க அப்படின்னா ரொம்ப பேஜாராக இருக்கும். ஏற்கனவே ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காங்க, கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது தன்னை பெற்றவன் இந்த கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவார். அதுக்கப்புறம் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமால் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.